அவங்க வீட்டு பிரச்சனை, உனக்கு என்ன ராஜா உங்களுக்கு அக்கறை, நீனா அவ்வளவு நல்லவனா? இதைத்தான் எங்க பொதுச் செயலாளர் கேட்டார். அதை வந்து எளிய பாமரனுக்கு புரியுற போல அவர் சொல்றாரு. விமர்சனம் எப்படி இருக்குன்னா, அபிசுவாவும் அவதூறுகளை மட்டுமே பரப்பிட்டு இருக்காங்க. அந்த மாதிரிதான் இந்த வக்பு வாரிய எதிர்ப்பு சட்டத்தை எதிர்த்து தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச்செயலாளர் அவர்கள் போராட்டத்துல இறங்குறாரு. அவர் வந்து கோஷம் இடுறாரு. அதுக்கப்புறம் வந்து பத்திரிகையாளர் கேள்வி கேட்கறாங்க, வேலிடான ஒரு ரீசன் சொல்லுங்கன்னு. அவர் சொல்றாரு, இந்த பிஜேபி அரசாங்கம், இந்த சங் பரிவார் அமைப்புகள், இந்த இந்த பிஜேபி வந்து ஏதாச்சும் ஒண்ணு வேலிடான ரீசனோட தான் அவங்க பண்றாங்களா? இப்போ எதுக்கு தேவையில்லாம இந்த வக்பு வாரிய விஷயத்தை கொண்டு வராங்க? அவங்க பண்றதெல்லாம் வேலிடா தான் பண்றாங்களா? ஒரு பத்து புல்லட் பாயிண்ட்ஸை குடுத்துறாங்க. யார் பண்றாங்கன்றதை நான் பின்னாடி சொல்றேன். ஒரு பத்து புல்லட் பாயிண்ட்ஸை கொடுத்துட்டு, இத பாருப்பா, இதான் கண்டென்ட், இதை வச்சுக்கோ, உங்க ஸ்டைல்ல நீங்க வந்து மாத்தி மாத்தி அடிங்கன்னு சொல்லி இந்த டோங்கிரி தாஸ், அதான் அப்பாராவ் சுப்பாராவ், அதுக்கப்புறம் வந்து இந்த கோமாளி பிரதர்ஸ், இப்படி ஒரு பத்து யூடியூபர்ஸ், சோசியல் மீடியால இருக்கக்கூடிய இந்த இன்ஸ்டாகிராமு, இந்த ட்விட்டரை பார்த்துக்கூடிய ஒரு இருபது முப்பது ஹேண்டில்ஸ், இவங்களுக்கு வந்து சம்பளத்தை கொடுத்து தொடர்ந்து அவரை டார்கெட் பண்ணுங்க. தொடர்ந்து அவரை டார்கெட் பண்ணி அவரை வந்து தப்பு தப்பா போர்ட்ரே பண்ணிக்கிட்டே இருங்க. திரும்பி திரும்பி பேசிக்கிட்டே இருக்கணும். அவருக்கு எதுவும் தெரியாது, எதுவும் தெரியாது, எதுவும் தெரியாதுன்னு. தளபதிக்கு எதிராக எந்த சக்தி வந்தாலும் அதை தடுக்க முடியாது. நான் இப்பவும் சொல்றேன், அவரை எதிர்த்தவன்லாம் வந்து காணாம போனதுதான் வரலாறு.